பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
வலப்பக்கத்தில் நிழல் அவரே, வழுவாமல் காப்பவர் அவரே. வலப்பக்கத்தில் நிழல் அவரே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஐந்து. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை காக்கிற தேவனாய் இருக்கிறார். மாத்திரமல்ல, நம்முடைய வலது பக்கத்தில் எப்பொழுதும் ஆண்டவர் நமக்கு நிழலாய் இருந்து எல்லா தீங்குக்கும் விலக்கி நம்மை பாதுகாத்து வழிநடத்துகிற தேவனாயிருக்கிறார். அவர் நிழலாக நம்மோடு கூட இருக்கிறார். எல்லா தீங்குக்கும் நம்மை மறைத்து கொள்ளுகிறார் அவருடைய செட்டை நிழலுக்குள்ளே. ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சொல்லி. ஆகவே இந்த காலை வேளையில நம்மை சுகமாய் தங்க பண்ணுகிற தேவன் நம்மை அவருடைய நிழலுக்குள் மறைத்து வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர் என்று தாவீது எழுதுகிறார். எனக்கு கர்த்தர் மறைவிடமாயிருக்கிறார், எல்லா இக்கட்டுக்கு விலக்கி காத்து என்னுடைய வாயிலே இரட்சணிய பாடல்களை கொடுக்கிறார். என் இருதயத்திலே இரட்சணிய பாடல்களை கொடுக்கிறார். எப்பொழுதும் அந்த பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி ஆண்டவர் செய்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில இரட்சணிய பாடல்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறது. இக்கட்டுக்கு விலக்கி காத்து அவரே நமக்கு மறைவிடமாயிருந்து வழி நடத்துகிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாயிருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. பறந்து காக்கிற பட்சிகளைப் போல ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளாகிய எருசலேமின் மேல், தம் ஜனத்தின் மேல் ஆதரவாக இருப்பார், என்றும் ஆதரவாயிருப்பார். மாத்திரமல்ல, அதை காத்து எல்லா தீங்குக்கும் விலக்கி தப்ப பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். மாத்திரமல்ல, அவர் கடந்து வந்து விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். எல்லா இக்கட்டுகளுக்கும் விடுவித்து பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் நம்மேல் ஆதரவாயிருந்து நம்மை காத்து தப்புவித்து விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில அவர் நம்மை காக்கிற தேவன். நமது வலது பக்கத்திலே அவர் எப்பொழுதும் நிழலாயிருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்திற்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெரும் கன்மலையின் நிழலாகவும் இருப்பார். எப்படியெல்லாம் ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார். காற்றுக்கு ஒதுக்காக நம்மை பாதுகாத்துக் கொள்ளுகிறார். எந்த சூறாவளி காற்றும் நம்மை சேதப்படுத்தாதபடி அவர் நம்மை சட்டைகளுக்குள் மறைத்து காத்து கொள்ளுகிறார். பெரு வெள்ளத்திற்கு புகலிடமாக, எவ்வளவு பெரிய வெள்ளம் மோதினாலும் அது நம்மை ஒன்றும் சேதப்படுத்தாதபடி நமக்கு ஆண்டவர் புகலிடமாயிருக்கிறார். மாத்திரமல்ல, வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாக வெளிப்படுகிற தேவனாயிருக்கிறார். நாம் வறட்சியை காணாமல் நாம் எப்பொழுதுமே செழிப்பாயிருக்க செய்கிற தேவன். விடாய்த்த பூமிக்கு பெரும் கன்மலையின் நிழலாயிருப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. விடாய்த்து போன நிலையில் இருக்கிற பூமிக்கு ஆண்டவராகிய தேவன் கன்மலையாகிய கிறிஸ்து நிழலாயிருந்து பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில ஒன்றையும் குறித்து நாம் கவலைப்படாதபடி கர்த்தரை மாத்திரம் பற்றி கொள்ளுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர் என்று தாவீது எழுதுகிறார். நான் எப்பொழுதும் உம்மோடு கூட இருக்கிறேன் ஆண்டவரே, என்னுடைய வலது கையை நீர் பிடித்து என்னை தாங்கிக் கொள்ளுகிறீர் என்று தைரியமாய் தாவீது அறிக்கையிட்டு சொல்லுகிறான். ஆகவே இந்த காலை வேளையில நாமும் சொல்லுவோம், அவர் நம்முடைய வலது கையை பிடித்து தாங்குகிறார். மாத்திரமல்ல, நம்முடைய வலது பக்கத்திலே நமக்கு அவர் நிழலாயிருந்து பாதுகாக்கிறார். உன்னத பாட்டின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, அவர் இடது கை என் தலையின் கீழ் இருக்கிறது, அவர் வலது கை என்னை அணைத்து கொள்ளுகிறது. அவருடைய வலது கரத்தினாலே நம்மை அணைத்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறார். எல்லா தீங்குக்கும் விலக்கி, சத்துருடைய சூழ்ச்சிகளுக்கு விலக்கி நம்மை அவருடைய வலது கரத்துக்குள்ளே அணைத்து பாதுகாக்கிறார். நம்முடைய பக்கத்திலே அவர் நிழலாயிருந்து காக்கிறார். எப்பொழுதும் அவர் விழித்திருந்து காக்கிறார். இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில நம்மை பாதுகாக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் எதை குறித்தும் கலங்காதபடி கர்த்தரை மாத்திரம் நம்புவோம். அவரை சார்ந்து அவரோடு கூட எப்பொழுதும் நாம் தங்கி வாசம் பண்ண விரும்புவோம். நிச்சயமாகவே அவர் நம்மோடு தங்கி வாசம் பண்ணுவார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த காலை வேளையில ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்ன விதமான பயத்தோடு கூட பலவிதமான நெருக்கத்தோடு கூட கடந்து போய் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த காலை வேளையில காக்கிற கர்த்தருடைய கரத்தை நம்பிக்கையோடு பற்றி கொள்ள நீர் உதவி செய்யும். எப்பொழுதும் ஆண்டவர் என்னோடு கூட வருகிறார், அவர் என் வலது பக்கத்தில் எனக்கு நிழலாய் இருக்கிறார் என்று சொல்லி நம்பிக்கையோடு முன்னேறி செல்ல நீர் உதவி செய்யும் சுவாமி. எப்பொழுதும் கர்த்தர் கூடவே இருந்து வலது கையை பிடித்து தாங்குகிறீர் என்பதை உணர்ந்து நாங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் உம்முடைய அரவணைப்புக்குள்ளே எப்பொழுதும் காக்கப்பட நீர் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம், இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.